நான் போற்றுகின்ற ஐயன் வள்ளுவனுடைய திருவள்ளுவர் சிலையானது இந்த எல்லா மக்களுக்கும் தெரியும். எங்களுடைய அம்பாறை மாவட்டத்திலே எம்முடைய நாயன்மார்கள், எம்முடைய பெரியவர்கள், தமிழ் காத்த எங்களுடைய சித்தர்கள் என்று எல்லாருக்கும் நாங்கள் சிலை நிறுவுவதற்கு நாங்கள் கொண்டு வரப்பட்ட முதலாவது சிலை தான் எங்களுடைய வள்ளுவருடைய சிலை. அது 2 வருடங்களுக்கு முதல் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது BOC வங்கிக்கு முன்பதாக இருக்கின்ற இடத்திலே நாங்கள் வைப்பதற்கு கொண்டு வந்தோம். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, என்ன மாயமோ தெரியவில்லை, அந்த வளைவு தகர்த்து உடைக்கப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் நாங்கள் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். இந்த சிலை வைத்த நாளில் இருந்து இந்த இடம் சட்டவிரோதமான இடம், சட்டவிரோதமான இடம் என்று சொல்லி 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 இன்று கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாணவர்கள், பல்வேறுபட்ட பாடசாலை மாணவர்களுடைய நிகழ்வுகள் இந்த இடத்திலே அரங்கேற இருந்தது. ஆனால் காலச்சூழல் எங்களுக்கு செய்ய முடியவில்லை. மாநகரத்தினுடைய முதலாவது சிலை வாழ்க தமிழ் என்று வந்திருக்கிறார். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.
பகவன் முதற்றே உலகு. உலகுக்கு முதன்மொழியாக இருக்கின்ற தமிழ் மொழியினுடைய வள்ளுவ பேராசான் அவர்கள் இந்த மண்ணில் மக்கள் பயன்பெற வாழ்வதற்காக இன்றைக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் உய்த்தறிந்த எங்களுக்கு இந்த பெருஞ்செல்வமாகிய இந்த திருக்குறளை எங்களுக்கு தந்திருக்கின்றார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற உலக உண்மையை இந்த உலகுக்கு நிலைநாட்டியது வள்ளுவ பேராசான். இந்த உலகத்திலே பிறக்கின்ற அத்தனை உயிர்களும் சமமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். எவரிடத்திலும் வேறுபாடு பார்க்கக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார். எல்லாருடையும் இன்னார் செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு இன்றைய நிகழ்வு.